ஜனாதிபதி மாளிகையிலிருந்து எனக்கு ஒரு அழைப்பு. உனக்காக அப்துல் கலாம் ஜனாதிபதி பேசினாரு டெல்லியில இருந்து எப்படின்னு கேட்டேன். நான் தான் சார் ஜனாதிபதி கிட்ட பேசினேன்னு அசந்து போயிட்டேன். இந்த இடத்துல ஒரு சம்பவத்தை சொல்றேன். அந்த கல்வி ஒரு மனிதனை எந்த அளவிற்கு உயர்த்தும் என்று. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நான் திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக பணிபுரியும் போது மதியம் இரண்டரை மணிக்கு ஜனாதிபதி மாளிகையிலிருந்து எனக்கு ஒரு அழைப்பு. அழைத்தவர் மா மனிதர் மேதகு அப்துல் கலாம் அவர்கள். அப்பதான் பத்து நாளைக்கு முன்னாடி நான் வந்து ஜனாதிபதி விருது வாங்கியிருந்தேன். தமிழகத்திலிருந்து விருது வாங்கினவர்களிலே நான் ஒருவன், குறிப்பிட்டவர்களிலே என்ற காரணத்தினால் அவருக்கு என்னை தெரியும். இதை நான் சொல்லுவது எதற்காக என்றால், உங்க மாவட்டத்துல துறையூர்னு ஒரு ஊர் இருக்கான்னு கேட்டார். ஆமான்னு. ஒரு பொண்ணு பதினேழு வயசு தான் ஆகுது. அந்த பொண்ணு பிளஸ் டூல வந்து மாவட்டத்துல முதலா மார்க் வாங்கியிருக்கு. பெண்களும் இங்கே இருக்கின்றீர்கள். பெற்றோர்கள் பெண்களையும் படிக்க வைக்க வேண்டும் என்பதற்காகவே சொல்லுகின்றேன். அந்த பெண்ணுக்கு நாற்பத்தி ஏழு வயதுடைய தாய் மாமாவை ரெண்டாம் தாரமா கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முயற்சி நடக்கிறதா எனக்கு தெரியுது. அந்த பொண்ணு அதை விரும்பல, படிக்கணும்னு நினைக்குது. அதை எப்படியாவது படிக்க வச்சா பரவாயில்லையேங்கிற. கண்டிப்பா சார் அப்படின்னு சொல்லிட்டு டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர்லாம் அங்க வர சொல்லிட்டு அடுத்த ஒரு மணி நேரத்துல நான் அங்க போறேன். அவங்க அம்மா அப்பாவை நான் கூப்பிட்டு பேசினா உடனே ஒத்துக்கிட்டாங்க. சார் வறுமை தான் சார் காரணம், வேற ஒன்றும் இல்லை. முப்பது வயசு வித்தியாசத்துல கல்யாணம் பண்ணி வைக்கிறது எங்களுக்கே விருப்பம் இல்லை தான். அது சட்டப்படி குற்றம் நீங்க சொல்லிட்டீங்க, நாங்க நிறுத்திடுறோம் சார். இப்போ படிக்கணும்னு சொல்றா சார் நாங்க, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கூப்பிட்டு நீ என்ன படிக்கணும்னு கேட்டேன். திருச்சியில் உள்ள மிகப்பெரிய ஒரு கல்லூரியை சொல்லி கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் படிக்கணும்னு அங்கேருந்தே அந்த பிரின்சிபல்கிட்ட பேசினேன். கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் கொடுத்துட்றேன்ட்டாங்க. நான் அந்த பொண்ணுகிட்ட சொன்னேன், உன் கல்யாணமும் நின்றுச்சு, உனக்கு பிடிக்கல, ரெண்டாம் தாரம் சட்டப்படி தவறான கல்யாணம், உங்க அப்பா அம்மாவே நிறுத்திட்டாங்க, நீ கேட்ட குரூப்பும் நான் வாங்கி கொடுத்துட்டேன், எனக்கு உன்னிட்ட ஒரு சந்தேகம்னா என்னன்னு கேட்டுச்சு. உனக்காக அப்துல் கலாம் ஜனாதிபதி பேசினாரு டெல்லியில இருந்து எப்படின்னு கேட்டு. அந்த பொண்ணு சொன்னுச்சு, நான் பத்தாவது படிக்கும் போது என்னை அழைச்சிக்கிட்டு அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு டூர் போயிருந்தாங்க எங்க டீச்சர். அப்போ அணு விஞ்ஞானியா இருந்த அப்துல் கலாம் சார் அங்க பேச வந்திருந்தாரு. கேள்வி கேட்கறதுக்கு நாலு பேரை செலக்ட் பண்ணாங்க. அதுல நானும் ஒருத்தர். நான் அங்க போய் உட்கார்ந்து பேச்சை கேட்கறதுக்காக போயிருந்தேன். என்ன கேள்வி கேட்க சொன்னாரு. பெண்களினுடைய முன்னேற்றத்திற்கு அடிப்படை தேவை என்னன்னு ஒரே கேள்வியை கேட்டேன். அவர் சொன்னாரு எஜுகேஷன் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு நிறுத்திக்கிட்டாரு. கேள்வி கேட்ட எல்லாத்துக்கும் ஒரு அட்டை கொடுத்தாரு. அதுல அவருடைய போன் நம்பரும் அவருடைய இமெயில் ஐடி இருந்துச்சு. ஒரு ஜனாதிபதியே பெண் வாழ்க்கையில முன்னேறணும்னாக்க கல்வின்னு சொல்றாரு, நம்மளை வந்து நம்ம அம்மா அப்பாவே படிக்க விடாம பண்றாங்களேன்னு சொல்லிட்டு எங்க டீச்சர்கிட்ட எடுத்துட்டு போனேன். எங்க டீச்சர் இந்த let card இருக்குன்னு சொன்னேன். உன்கிட்ட தான் கார்டு இருக்குல்ல, நீனே ஜனாதிபதி கிட்ட பேசுனாங்க. நான் தான் சார் ஜனாதிபதி கிட்ட பேசுனேன்னு அசந்து போயிட்டேன். என்ன காரணம்? ஒரு தமிழன் ஒருவன் ஜனாதிபதி மாளிகையிலே அமர்ந்திருந்து தரமுள்ள மனிதராக அவர் இருந்த காரணத்தினால் ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையை தொடர முடிகிறது. அதை பேசுகின்ற தைரியத்தை அந்த ஆசிரியை கொடுக்கின்றாள்.
இதோட இருந்தா இதை உங்கள்கிட்ட முடிச்சிருக்க மாட்டேன், சொல்ல மாட்டேன் இப்ப நான். அதுக்கப்புறம் ஆறு வருஷம் கழிச்சு அமெரிக்காவிலே நியூ ஜெர்சி மாநிலத்திலே நடந்த ஒரு தமிழ் பண்பாட்டு கூட்டத்திற்காக அழைக்கப்பட்டிருந்து இரண்டாயிரம் பேர் அமர்ந்திருக்கின்ற அவையிலே நான் முதன்மை விருந்தினராக உரையாற்றி விட்டு கீழே இறங்குறேன். நான் ஒரு மாசத்துக்கு நாலு நாடுகள்ல பேசுறவன். உங்களெல்லாம் சந்திக்கணுங்கிற ஆர்வத்தோட இங்க வந்து நான் நின்று பேசிட்டு இருக்கேன், வேற ஒரு காரணமும் இல்லை. அந்த நேரத்திலே நண்பர்களே, பேசி முடிச்சோன்னு ஒரு பொண்ணு மேடைக்கு போய் நான் ரெண்டு நிமிஷம் பேசணுங்குது. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் பர்மிஷன் கொடுக்க முடியாதுங்கிறான். இல்ல பேசிதான் ஆகணும்னு தகராறு பண்ணுது. நான் கீழே இருந்துட்டு அது என்னமோ பேசணுங்குதியா விட அப்படின்னு சொல்லி இப்படி கையை காமிச்சேன். அந்த பெண் சென்று, ஐயா கலியமூர்த்தி அவர்களே, என்னை உங்களுக்கு ஞாபகம் இருக்க வாய்ப்பில்லை, என் ட்ரெஸ் முடியெல்லாம் பார்த்துட்டு, ஆனா உங்களை நான் மறக்க முடியாது. நான் ஏன் தெரியுங்களா, நான் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்துல மூணு லட்சம் ரூபா சம்பளம் வாங்குறேன். என்னுடைய கணவர் என்னை விட குறைவாக சம்பளம் வாங்குறாங்க. இந்த பாருங்க, இதுதான் எங்க அப்பா அம்மா. நான் வந்து ஹூஸ்டன்ல இருந்து உங்களை பார்க்கறதுக்கு விமானம் ஏறி வந்திருக்கிறேன். நான் யார் தெரியுமா? நான் தான் துறையூர் சரஸ்வதின்னு சொன்னிச்சு. ஒரு துறையூரிலே குக்கிராமத்திலே இருக்க வேண்டிய ஒரு பெண் அமெரிக்காவிலே அட்லாண்டாவிலே அல்லது ஹூஸ்டனிலே கணவன் ஒரு இடத்திலும் மனைவி ஒரு இடத்திலுமாக பணிபுரிகின்ற வாய்ப்பை பெற்று தன் பெற்றோரையும் அழைத்து சென்று அங்கே வைத்திருக்கிறாள் என்றால் கல்வியை தவிர வேறு என்ன காரணம் இருக்க முடியும்? நினைத்து பாருங்க. கருத்துலக பெரியவர்களின் கனமான சிந்தனைகள் புத்தகங்களிலே கொட்டி கிடக்கின்றன. அவற்றை படிப்பதன் மூலமும் அதன்படி நடப்பதன் மூலமும் மட்டுமே நாமும் உயர்ந்து மற்றவர்களையும் உயர்த்த முடியும். நீ நூலகத்திற்கு போ, நாம் எவ்வளவு பெரிய முட்டாள் என்பதை அங்குள்ள புத்தகங்கள் சொல்லும். அணுகுண்டு கூட ஒரு முறைதான் ஓசையுடன் வெடிக்கும், ஆனால் புத்தகங்கள் திறக்கும் போதெல்லாம் ஓசையின்றி வெடிக்கும்.